எல்லா இடங்களிலும் உன் தாய்மொழி புறக்கணிக்கப்பட்டுச்சு தாய்மொழி நிராகரிக்கப்பட்டால் எங்கு உன் தாய்மொழி இல்லையோ புறக்கணிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வலை நெறிக்கப்படுகிறது என்பதை நீ அப்ப வரலாற்றை மறந்த இனமும் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழ அப்ப வரலாற்றில் இருந்துதான் நாம் எழுச்சி கொள்ள வேண்டும் நீ ரொம்ப காலத்துக்கு போகாத இவனுக்கு பயங்கரவாதி பாலிசு மத்திய தேசிய இனத்தின் இவர்கள் அழித்தது நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களை மட்டுமல்ல விடுதலை புலிகளை மட்டுமல்ல ஒரு மூத்த பெருத்த தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை கனவை செழித்தார்கள் இந்தியர்களும் திராவிடர்களும் கொன்னது முழுக்க இந்தியன் காங்கிரஸ் ஆட்சி கூட நின்று கூட நின்று சாவை சகித்துக் கொண்டு இந்த அற்ப பதவியில இருந்தவர்கள் திராவிடர்கள் என்ன இந்தியத்துல மாற்றுக் கொண்டுட்டா காங்கிரஸ் பிஜேபி என்ன பண்ணுச்சு ஒரு டூ ஜி அலைக்கட்டைக்காக ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா அருகிலே ஒரு தீவிலே இப்படி அந்த மக்களை கொண்டு குவிக்கிறார்களே என்று ஒருத்தம் பேசல இங்க இருக்கிற தலைவர்கள் இன்றைக்கு காசாவை காப்பாற்றுவோம் என்று குதிக்கிறார்கள் பக்கத்தில் இந்த ஈழச்சாவை சகித்துக் கொண்டு நின்றவர்கள் காசாவில் என்ன நேத்தாங்க கொண்டு போட்டானா அறுபத்தி ஏழாயிரம் பேரை இதுவரை கொண்டு மொத்த நகரத்தை இடிச்சு தரமட்டமாக்கிட்டான் இதுவரை வெடிக்க பார்த்து இப்ப போய் காசாவை காப்பாற்று கூஜாவை காப்பாத்து என்ன அர்த்தம் எங்க இருக்கிற காசாவுக்கு போகிறா இங்க இருக்கிற இளச்சாவை எப்படி சகித்துக் கொண்டீர்கள் நீ கரூருக்கு இவ்வளவு பேர் ஓடி வராங்க பிஜேபி வருது உண்மை கண்டறியும் காங்கிரஸ் வருது உண்மை கண்டறியும் குழு அது ரெண்டு லட்சம் கொடுக்குது ரெண்டு லட்சம் கொடுக்குது தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் நீங்கள் பதினஞ்சு பேர் சாகும் போது இந்த உண்மை கண்டறி உங்களுக்கு எங்கே போய் தூங்கி கிடந்தது எங்கே சுட சொன்னவன் யார் எங்கிருந்து உத்தர வந்தது மனு கொடுக்கத்தானே வந்தான் மக்கள் கலவரமரம் என்று எப்படி கணித்தீர்கள் அப்படியானாலும் தண்ணீரை பீச்சி அடிக்க வேண்டும் தடியடி நடத்த வேண்டும் கண்ணீர் போய் குண்டுகளை வீசி கலைக்க வேண்டும் எப்படி துப்பாக்கி சுட நடத்தினீர்கள் கலவரம் வரும் என்று கணித்து எப்படி முன்கூட்டிய தொலை தூரத்தில் இருந்து சுடக்கூடிய அந்த திறமை பெற்ற அந்த துப்பாக்கி எப்படி வந்து கூடினீர்கள் எப்படி அமர்ந்து காத்திருந்தார் அந்த காவலர் அப்படி சுட்டாலும் காலுக்கு கீழே தான் சுட வேண்டும் எப்படி கழுத்திலே குறிப்பாத்து சுட்டீர்கள் இத்தனை கேள்வி ஒருவர் கூட எழுப்பவில்லையே ஏன் இந்த உண்மை கண்டறியும் ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் தமிழர்கள் என்று திருட்டு பட்டம் கட்டி எங்களை சுட்டு போட்டார் ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்திய நிலத்தில் எவனும் எழுப்பல அப்படியே வெட்ட வந்தாலும் நாங்கள் கூலிகள் எங்களை கூலிகளாக அழைத்து வந்த முதலாளி இருந்திருக்கான் அவன் ஆந்திராக்குள்ளதானே அவன் மேல என்ன நடவடிக்கை இல்லை அப்படியே வந்தாலும் எங்களை கைது செய்து சிறைதானே படுத்த வேண்டும் ஏன் சாகடித்தீர்கள் புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு பகல்காமலை தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு பசிக்கு பிழைக்க வந்த எங்களை சுட்டு கட்டையோடு கட்டையாக போட்டது ஏன் அப்போ உண்மை கண்டறியும் குழு எங்கே படுத்திருந்தது ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை பிரதமர் இந்த நாடு அந்த குடும்பத்திற்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் அறிவித்தது கூட்ட நெரிசலை சிக்கி தவித்தவர்களுக்கு இவ்வளவு நிவாரண உதவி அறிவிக்குது அந்த குடும்பங்களுக்கு அறிவித்தது எவ்வளவு எவ்வளவு கேவலமாக இவர்கள் நம்மளை மதிப்பிடுகிறார்கள்